அண்ணாமலை மீதான கிரிமினல் வழக்கு குறித்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை என்றும் ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்ததாக வெளியான தகவலுக்கு ஆளுநர் மாளிகை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அண்ணாமலை மீதான கிரிமினல் வழக்கு குறித்து எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் ஆளுநர் மாளிகை மறுப்பு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அண்ணாமலைக்கு எதிரான கிரிமினல் வழக்கு குறித்து எந்த ஒரு தகவலும் அறிந்திருக்கவில்லை என்றும் ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது. அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்ததாக வெளியான தகவலுக்கு ஆளுநர் மாளிகை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, முழுமையான விவரங்கள் என்ன?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியது தொடர்பாக சேலத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் என்பவர் ஒரு புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். இது தொடர்பான வழக்கு என்பது சேலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அந்த நீதிமன்ற உத்தரவின் பேரில், அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை மீது இரண்டு சமுதாயத்திற்கிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையிலான சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக அரசின் அனுமதியை பெற வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தமிழக அரசும் பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழக அரசின் செயலாளர் நந்தகுமார் அனுமதி வழங்கியிருப்பதாக செய்தி ஒன்றும் பரவலாக சமூக வலைதளங்களாகட்டும் செய்திகளும் வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கான ஆதாரபூர்வமான தகவலும் ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த தகவல், அதாவது அரசு தரப்பில் இருக்கக்கூடிய செயலாளர் இது போன்ற வழக்குக்கு அனுமதி தரும் பட்சத்தில் அது ஆளுநர் ஒப்புதலின் அடிப்படையிலே இந்த அனுமதி என்பது தரப்பட்டிருக்கும் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நிலையில் தற்போது ஆளுநர் மாளிகையில் இருந்து ஒரு மறுப்பு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் மீது கிரிமினல் வழக்கில் வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி என்பது தவறானது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான எந்த அனுமதியும் உத்தரவு எதுவும் ஆளுநர் தரப்பிலிருந்து பிறப்பிக்கவில்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு குறித்து தமிழ்நாடு ஆளுநர் மாளிகை எந்த ஒரு தகவலையும் அறிந்திருக்கவில்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கு என்பது சேலம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதற்கான பாஜக மாநில தலைவர் மீது ஒரு வழக்கை பதிவு செய்ய வேண்டும், இது போன்ற இரு பிரிவுகளிடையே மோதலை ஏற்படுவது தொடர்பாக வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்றால் அது அரசு உத்தரவு அளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட நிலையில் அதற்கான உத்தரவும் பிறப்பித்தாய்விட்டது. ஆனால் இதற்கு ஆளுநர் இது தொடர்பாக எதையும் அறிந்திருக்கவில்லை என்றும் ஆளுநர் தரப்பிலிருந்து இது போன்ற எந்த ஒரு உத்தரவு பிறப்பிக்கவில்லை என்றும் ஆளுநர் மாளிகையிலிருந்து இந்த விளக்கம் என்பது வந்திருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்ததாக வெளியான தகவலுக்கு ஆளுநர் மாளிகை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அண்ணாமலைக்கு எதிரான கிரிமினல் வழக்கு குறித்து எந்த ஒரு தகவலும் அறிந்திருக்கவில்லை என்றும் ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது.